ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைத் ரோமன், செங்கல்பட்டு. அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பு தொடர்ந்து போயிட்டுருக்கு. தயவு செய்து இந்த உடலை நாம் விளங்கி கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு ஆங்கில மருத்துவத்துக்கும் அக்குபஞ்சருக்குள்ள வேறுபாடு என்ன? இந்த ஆங்கில மருத்துவம் என்பது பரு உடலை கொண்டது. பரு உடல் என்றால் கண்களால் பார்க்கக்கூடிய உடலை வைத்து சிகிச்சை அளிக்கக்கூடிய முறை தான் இந்த ஆங்கில மருத்துவத்துடைய இது. அக்குபஞ்சர் பிரபஞ்ச சக்தி, பிராணசக்தி, உயிர் சக்தி, இது இறை அருள் கொண்ட ஒரு மருத்துவம். இது அருவ உடல்னு சொல்லுவாங்க. அருவ உடல் என்றால் கண்களால் பார்க்க முடியாத, இப்போ உயிர் இருக்குது, உயிரை நம்ம கண்களால் பார்க்க முடியாது. இந்த உயிருடைய சக்தி குறைபாடு தான் நோய். ஒவ்வொரு உறுப்பிலும் ஏற்படும் சக்தி நிலை குறைபாடே நோயாகும் என்பதை தான் அக்குபஞ்சர் தெளிவாக சொல்கிறது. இதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஸோ அந்த வேரியேஷன், இப்போ அலோபதியில் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கேன் பண்ணுவாங்க, ஆய்வறிக்கை பண்ணுவாங்க. ஆனால் ஆய்வறிக்கை பண்ணப்பட்ட அந்த நாள்லேருந்து மரணிக்கிற வரைக்கும், எப்போ நோயை கண்டுபிடிச்சோமோ அந்த நாள்லேருந்து மரணிக்கும் வரைக்கும் அந்த நோயை கண்ட்ரோல் பண்ணுறேன் என்று மருந்துகளை தான் எழுதுவார்கள். ஒரு சுகராக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், தைராய்டாக இருக்கட்டும், இவன் தலைவலியாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், நீங்கள் எந்த நோய்க்கு மருத்துவம் செஞ்சாலும் அந்த நோய் முழுமையாக நீங்கள் குணமாகி விட்டீங்களா என்று நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். அப்போ தொடர் சிகிச்சையாக ஒரு நோயின் விளைவுகளை மட்டுமே பார்த்து நோய் இருக்கும் ஒரு பகுதியோ ஒரு இடத்தையோ நோயோ என்று கருதி அதை சிகிச்சை எடுப்பது தான் ஆங்கிலம். ஒரு கட்டி வந்துச்சுன்னா அந்த கட்டிக்கான மூல காரணத்தை கண்டறிய மாட்டார்கள். அந்த கட்டியை கேன்சரா இல்லை நார்மல் கட்டியான ஆய்வு செய்வார்கள். கேன்சர்னால் அந்த கட்டியை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. எடுத்துட்டு கடைசி வரைக்கும் அந்த மருந்துகளோட நோயோடு நம்மளை வச்சுருப்பாங்க. இதுதான் இன்றைய இந்த மருத்துவத்துடைய நிலை. அக்குபஞ்சர் என்ன பண்ணோம் அப்படின்னா இறை அருள் கொண்ட ஒரு மருத்துவம். இந்த உயிர் ஆற்றலை தூண்டி சிகிச்சை அளிக்கக்கூடிய முறை தான் அந்த அக்குபஞ்சர் சிகிச்சை. பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்சம் இல்லை அப்படின்னா இந்த உலகம் இல்லை, உலகத்தில் எந்த விதமான வேலையும் இல்லை. பிரபஞ்சம் அடிப்படையில் தான் இந்த உலகமும் இயங்குகிறது, உடலும் இயங்குகிறது. அந்த அடிப்படை கோட்பாட்டில் படைக்கப்பட்ட இந்த மனிதன் அந்த கோட்பாட்டு அடிப்படையில் சிகிச்சை எடுப்பது தான் சிறந்த வழியாக இருக்கும். ஆனால் நாம் அதற்கு நேர் எதிரான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கணும். அதை தான் சொன்னேன், அக்குபஞ்சருக்கும் ஆங்கில மருத்துவத்துக்குள்ள வேறுபாடு என்னென்னா, அக்குபஞ்சருக்கு நேர் எதிரான ஒரு மருத்துவம். அலோபதியில எல்லாம் எங்கே நோய் இருக்கோ அங்கே நோயின்னு சொல்லும். அக்குபஞ்சர் எங்கே அந்த இடத்துல நோய் இருக்கோ அது நோயுடைய விளைவுங்க, அதுக்கான மூல காரணத்தை தான் அக்குபஞ்சர் சரி செய்யும் அப்படின்னு சொல்லும். இப்போ ஆங்கில மருத்துவத்தில் ஒருத்தருக்கு முதுகு தண்டுவடத்தில் பல்ஜு டிஸ்கில் பிரச்சனைனா என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த முதுகு தண்டுவடத்தையே அறுத்து பார்த்து முடிவு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நடந்தாங்களா, நடக்கிறாங்களா, இல்லை நடப்பாங்களா அதெல்லாம் தெரியாது. ஒரு பிரச்சனை விளைவை உடனே கண்டறிஞ்சு அதுக்கு சிகிச்சை அளிப்பாங்க. ஆனால் காலம் முழுவதும் நடக்க முடியாமல் ஆனாலும் அதற்கும் அந்த மருத்துவம் பொறுப்பேற்காது. ஆனால் உங்களை நோயோடு தான் வச்சுருக்கும். ஒரு நோய்க்கு ஏதாவது ஒரு பேரை வச்சு கிருமி தான் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோய் பார்த்திங்கன்னா அந்த நோய் அப்படியே தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் இப்போ சொல்லணுன்னா, கொரோனா போன எந்த அளவுக்கு அச்சுறுத்தப்பட்டோமோ அதை விட பயங்கரமாக அச்சுறுத்தப்பட்டு அதுக்கு தடுப்பூசி எல்லாம் போட்டு கூட இன்னும் அடுத்த ஒரு உருமாறி வந்திருக்குன்னா அதுதான் சொல்லுவேன். இந்த வைரஸாக இருக்கட்டும், பாக்டீரியாஸாக எந்த அதையும் மருந்துகளால், நச்சுத்தன்மை உள்ள மருந்துகளால், ரசாயன மருந்துகளால், விஷத்தன்மை உள்ள மருந்துகளால் அழிக்கலாம் முடியாது. மீண்டும் உருமாறி வருது அப்படின்னா அப்போ நோயே அவங்களுக்கான மூல காரணத்தை சரிப்படுத்தலை. நோயோட காலம் முழுவதும் வைத்துக்கிறதுக்கு பேர் மருத்துவமா என்றால் அதை நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். அக்குபஞ்சருக்கு மருந்து இல்லை, மாத்திரை இல்லைன்றோம். பிரபஞ்ச கோட்பாடு. இப்போ நம்ம சுவாசிக்கிறோம், சுவாசிக்கிறதுல 2 நிமிடம் நம்ம சுவாசத்துக்கு போதுமான பிராணசக்தி கிடைக்கலைன்னா நம்ம உயிரோடு இருப்போமா, உயிர் இல்லாமல் இருப்போமா? இந்த பிராண அடிப்படையில் தான் உடல் இயங்குதுன்னா அந்த அடிப்படையை கொண்டு சிகிச்சை எடுக்கிறது தானே சிறந்த வழி. இப்போ நம்ம காற்றை சுவாசிக்கிறோம், காற்று நம்ம பார்க்க முடிகிறதா? இல்லை, நம்பிக்கை வரும். மருத்துவம் செய்கிறோம், மருந்து சாப்பிட்றோம், நமக்குள்ளே ஒரு கேள்வி இருக்குது. நம்ம இத்தனை டாக்டர்கிட்ட போயிருக்கோம், இவ்வளோ மருந்து மாத்திரை எடுத்திருக்கோம், இத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம், நம்ம நோய் சரியாகலை, அக்குபஞ்சரில் எப்படி சரியாகும்? அதுதாங்க, அதுதான் வித்தியாசம். உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகளை சரிப்படுத்துவது தான் அக்குபஞ்சர். உள்ளுறுப்புகளை அந்த மருந்து, நச்சுத்தன்மை உள்ள மருந்துகள் செயல்பாட்டை குறைப்பது தான் அந்த மருந்துடைய வேலை. அப்போ உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடை சீராக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமானவர். ஒன்றும் இல்லைங்க, ஒவ்வொருவருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். நான் ஆரோக்கியமாக வாழணும், நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும், பிறர் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி போங்களேன் பேக்கில், இவர்கள் ரசாயன மருந்துகளும் ரசாயன உணவுகளும் தொடலை, அதனால் அவர்களுக்கு எந்த விதமான நோய்களும் இல்லை. இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும்னா நீங்கள் ரசாயனம் இல்லாத வாழ்க்கையை தொடங்கி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியமானவர்.
அப்போ மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் ஆரோக்கியமா, மருந்தே இல்லாததுக்கு பேர் ஆரோக்கியமா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை கூட நம்ம ஏன் சிந்திக்கலை? 10 வருஷமாக டயபெட்டிக் போடுறோம், 20 வருஷமாக டயபெட்டிக் மாத்திரை போடுறோமே, ஒன்றும் இல்லை. நடந்து போகும்போது மூட்டு வலி நல்லா தானே நடந்து போகிறீங்க. ஆனால் நீங்கள் பல காலம் கழிச்சு ஏன் உங்களால் உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, ஏன் உங்களால் நடக்க முடியல, ஏன் உங்கள் அந்த மூட்டு வலி ஏன் சரி பண்ண முடியலன்னு என்றைக்காவது யோசிச்சிங்களா? ஒரு சாதாரண ஆஸ்துமா சளின்னு சொல்கிறீங்கள, சளி பிடித்தால் ஆரோக்கியமானோன்ற நுரையீரலிருந்து அந்த சளி கழிவுகள் வெளியேறணும். ஆனால் அந்த சளி கழிவுகளை நம்ம நிறுத்தி காலம் முழுவதும் ஏன் நோயோட வீசிங்க ஆஸ்துமான்னு பேரை குத்தி அந்த பேரை வச்சுக்கிட்டு எதுக்கு அந்த அளவுக்கு இம்சையோட அவஸ்தையோட கஷ்டத்தோட தொந்தரவோட ஏன் நம்ம வாழணும்? ஏன் அதுக்கான நிவாரணம் ஏன் கிடைக்கல? அந்த நிவாரணமான மருத்துவ முறைகளை நாம் கையாளுவதில்லை, சரி செய்வது சரியாகிற மருத்துவத்துக்கு நாம் செல்வதில்லை. எப்போ போகிறோம்? எல்லா மருத்துவரும் மருந்தெல்லாம் எழுதி முடித்து உங்கள் உடம்பு வேலை செய்யலைன்ற போது அந்த மருந்து எவ்வளோ தான் இந்த ரசாயன உடம்பை ஏற்றுக்கும். ஒரு கட்டத்தில் ஃபெயிலியர் ஆகும்போது மட்டும்தான் அக்குபஞ்சரை நாடுறோம், இயற்கை மருத்துவத்தை நாடுறோம். நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் இந்த மாதிரி இயற்கை வழியில் மருத்துவம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நோய் வளருமா? கண்டிப்பாக நோயுடைய தன்மை வளர்ச்சி அடையாது. நோயுடைய கழிவுகளை சீக்கிரமாக வெளியேற்றி நீங்கள் ஆரோக்கியத்தை கொண்டு வந்துடுவாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த இரண்டுக்குள்ள வித்தியாசங்களை உணர்ந்து பாருங்கள், படிங்க. இப்போ அக்குபஞ்சர் என்றால் என்னன்றது ஒரு கொஸ்டின் இருக்கும். இந்த அக்குபஞ்சரை பற்றி நீங்கள் கூகுளில் எது எதையோ தேடுறீங்கல்ல, ஆரோக்கியத்தை தேடுங்க முதல்ல. அடித்து அது படித்து பாருங்கள், அது என்ன சொல்ல வருது, எந்த சார அம்சத்தை கொண்டது, இந்த உடம்பு எப்படி இயங்குது, இந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஆரோக்கியமானவர்கள் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.